Best moral stories.
என்னங்க, நீங்க ஒரு தடவை உங்க கூட வேலை செய்யற மத்த விவசாயிங்களை பார்த்தாவது கத்துக்குங்க. அவங்க எல்லாம் எவ்வளவு புத்திசாலியா விவசாயம் செய்யறாங்கன்னு. நீங்களும் இருக்கீங்களே அப்படின்னு யமுனா விவசாயியான தன்னோட புருஷனை திட்டிக்கிட்டு இருந்தா. அப்போ சோமையா, யமுனா, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நான் ராசாயன மருந்துங்கெல்லாம் உபயோகப்படுத்தி விவசாயம் செய்ய மாட்டேன் அப்படின்னு. ஆனா ஏன் நீ என் பேச்சையே கேட்க மாட்டிருக்க? எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க. ஐயோ வந்துட்டாரு நல்லவரு. இந்த ஊர்ல யாருமே யோசிக்காதத நீங்க எங்க யோசிக்கிறீங்க? எல்லாரும் ராசாய மருந்துங்களை உபயோகப்படுத்தி 10 மூட்டை சம்பாதிக்கிற தானியத்துல 20 மூட்டை தானியத்தை சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிச்சு நல்லா காரு பங்களான்னு வசதியா வாழ்றாங்க. ஆனா நம்மள பாத்தீங்களா, பழைய தாத்தா கட்டின வீட்டுல இருக்கோம். இங்க பாரு யமுனா, உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது. அது தெரியற அன்னைக்கு உனக்கு தெரியும் பாரு. சரி, நான் வயலுக்கு போயிட்டு வரேன். ஆமா ஆமா, எனக்கு என்ன தெரிய போகுது? என் தலையில மண்ணு தானே இருக்கு, எனக்கு என்ன புரியும்? இங்க பாருடி, உன் தலைக்கு மண்ணை சம்பந்தப்படுத்தி பேசாத. ஏன்னா அந்த மண்ணுக்கு இருக்கிற சக்தி உனக்கு இல்லடி. அந்த மண்ணுனாலதான் நம்ம வாழ்றோம் அப்படின்னு வாசல்ல இருக்கிற சாணிய வண்டியில எடுத்து போட்டுக்கிட்டு கிளம்பிட்டாரு. இப்படி சோமையா வயலுக்கு போய்கிட்டு இருக்கும்போது வழியில கிரிதர் அப்படிங்கிற ஒருத்தரை பார்த்து வண்டியை நிறுத்தினாரு. என்ன சோமையா, எங்க போய்கிட்டு இருக்க? வயலுக்கா? ஆமாங்கிரி, வயலுக்கு இந்த சாணிய கொட்டுறதுக்காக போய்கிட்டு இருக்க. நீ எங்க போற கேட்டப்போ கிரிதர் கூட வண்டியில இருக்கிற சாணிய காட்டி, அட சோமையா, நீ இன்னமும் மாறலையா? ஆமா, இந்த சாணியெல்லாம் கொண்டு போய் கொட்டுனா என்னதான் உனக்கு விளைச்சல் விளையுது அப்படின்னு சொல்லி தன்னோட வண்டியில இருக்கிற ராசாயன கொப்பராவை காட்டி சோமையா கிட்ட, இங்க பாத்தியா, இந்த கொப்பராவை இப்பதான் பட்டணத்துல இருந்து வாங்கிட்டு வரேன். இந்த ரசாயன கொப்பராவை வயல்ல கொண்டு போய் போட்டா நம்மளோட விளைச்சலு 2 பட்டு அதிகமாகுமா. உனக்கு வேணும்னா சொல்லு, இப்பவே வாங்கி தரேன் அப்படின்னு கிரி சொன்ன உடனே சோமையா, இங்க பாரு கிரி, நான் இந்த மாதிரி ரசாயன கொப்பராவை உபயோகப்படுத்த மாட்டேன்னு உனக்கு தெரியாதா? என்னோட நிலத்தை நானே இந்த மாதிரி விஷ மருந்துங்கெல்லாம் போட்டு சாகடிக்க மாட்டேன். எவ்வளோ தடவை இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ரசாயன கொப்பரவை உபயோகப்படுத்துறதுனால நம்ம மண்ணு அதோட சக்தியை இழந்து விளைச்சலும் குறைஞ்சு போயிடும். அப்பா, இந்த மாதிரி எத்தனை தடவை சொல்லுவ சோமையா? ஒவ்வொரு வருஷமும் இப்படியே தானே சொல்லிக்கிட்டு இருக்க. நாங்க எல்லாமே இந்த மாதிரி கொப்பரை உபயோகப்படுத்தி 2 மடங்கு லாபத்தை சம்பாதிக்கிறோம். இனிமேயாவது நீ எங்களுக்கு புத்தி சொல்லாம நீ திருந்து. உங்களுக்கெல்லாம் எவ்வளவு தடவை சொன்னாலும் நீங்க என் பேச்சையே கேட்க மாட்டீங்க. நான் நம்மளோட முன்னாடி வாழ்க்கை பத்தி யோசிச்சு சொல்றேன். சரி சரி, வழி விடு, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சோமையா அங்கிருந்து வயலுக்கு போய் இல்ல தான் கொண்டு போன சாணிய கொப்பராவா போட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்போ சோமைய கிட்ட பட்டணத்துல இருந்து ஒருத்தன் வந்து, ஐயா, என்கிட்ட ரசாயனம் மருந்து இருக்கு. இந்த மருந்த உங்களோட வயலுக்கு கொட்டுனா நீங்க அதிகமா லாபத்தை சம்பாதிக்கலாம். ஒரு தடவை உங்களுக்கு காட்டி கொடுக்கறேன் அப்படின்னு தன்னோட கையில இருக்கிற மருந்த சோமையாவோட வயலுக்கு கொட்டலாம் அப்படின்னு பார்த்தப்போ சோமையா உடனே இந்த பட்டணத்துல இருந்து வந்திருக்கிற அந்த தம்பிய தடுத்து இப்படி சொன்னாரு. ஏய் ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி ரசாயன மருந்த என்னோட வயல்ல நான் போட மாட்டேன். மரியாதை இங்கிருந்து கிளம்பிப்போ. இந்த டவுன்ல இருந்து வந்திருக்கிறவன் ராமையாவை மேலையும் கீழையும் பார்த்துட்டு, யாரியா நீ? உனக்கு அதிகமா லாபம் வரும்னு சொல்ற, நீ வேண்டான்னு சொல்ற அப்படின்னு சொல்லி சோமையாவை திட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் சோமையா வேப்ப இலையை எடுத்து அதை அரைச்சு அந்த ரசத்தை செடிங்களுக்கு போட்டுக்கிட்டு இருந்தான். அவன் இப்படி போடுறத பார்த்து மத்த விவசாயிங்க, இந்த சோமையா மாறவே மாட்டான், தாத்தா காலத்து விவசாயத்தையே செஞ்சுக்கிட்டு இருக்கான், இவனுக்கு எப்படி லாபம் வரும்? ஆமா ஆமா, இவன் செய்யறது மட்டும் இல்லாம நம்மளுக்கும் உபதேசம் பண்ணுவான். இப்படி நிறைய பேரு சோமையாவை பத்தி ஏதேதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி 2-3 நாள் போச்சு. சோமையா மட்டும் தன்னோட பழக்கத்தை மாத்திக்கல. ஒரு நாள் யமுனா தன்னோட பொண்ண கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வெளியே வந்து நின்னா. அப்போ சோமையா, அட இது என்ன, அம்மா பொண்ணும் எங்கோ கிளம்புன மாதிரி இருக்கு, அது கூட சொல்லாம பேசாம. உங்ககிட்ட சொல்லி என்ன லாபம் இருக்கு அப்படின்னு திமிரா சொன்னான். அப்படின்னு சொன்ன உடனே சோமையா தன்னோட பொண்டாட்டி பார்த்து, யமுனா, அப்படி புரியாமல்லாம் பேசாத. உனக்கு எத்தனை தடவை நான் சொல்லிருக்கேன், உங்களுக்கு மட்டும் நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன், ரசாயன மருந்தெல்லாம் உபயோகப்படுத்தி விவசாயம் செஞ்சா நல்ல லாபத்தை சம்பாதிக்கலான்னு ஒரு தடவையாவது என் பேச்சை கேட்டிருக்கீங்களா நீங்க? நான் எவ்வளவு தடவை சொன்னாலும் நீங்க என் பேச்சையே கேட்கறது இல்லல. நீங்க மத்த விவசாயிங்க மாதிரி ரசாயன கோபுரம் உபயோகப்படுத்தி எப்ப நல்ல லாபத்தை சம்பாதிக்கிறீங்களோ அப்பதான் என் பொண்ணை கூட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வருவேன். அது வரைக்கும் இந்த வீட்டுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சுசீலா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இந்த விஷயம் கிரிதருக்கு தெரிஞ்சது. என்ன ரங்கையா, உன் பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாலாமா? ஏன் உன் பொண்டாட்டி எல்லாம் அம்மா வீட்டுக்கு போறதே இல்லையா? என்னவோ புதுசா கேக்குற? அப்படி இல்ல, நான் வேற விதமா கேள்விப்பட்டேன். சரி சரி, அது போட்டோம். ஆமா, இப்போ எங்க கிளம்பிட்ட நீ? மறுபடியும் வித்தனை போடுற நாள் வந்துருச்சுல, அதனாலதான் வித்தனைய வாங்கிட்டு வர போய்கிட்டு இருக்கேன். அப்பா, எதுக்கு சோமையா இதெல்லாம்? ஊருக்குள்ள ஒரு பெரிய ரசாயன மருந்து கடை ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க போய் சங்கரும் வித்தனைய வாங்கிக்க, சிரமம் குறைவு, லாபம் அதிகம். யோ, எனக்கு என்னோட குழந்தைங்க தேவை, மத்தவங்க குழந்தைங்க எனக்கு எதுக்கு அப்படின்னு ரொம்ப கோவமா சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு கிரிதர் எதுவுமே பேசாம கிளம்பி போயிட்டான். அந்த வருஷம் எல்லாரும் வித்தனைய போட்டாங்க. எல்லாரும் கடையில இருந்து வாங்கின ரசாயன வித்தனையே போட ஆரம்பிச்சாங்க.
ஆனா சோமையா மட்டும் தான் தயாரிச்ச வித்தனைய தான் போட்டாரு. யமுனா, இன்னும் எத்தனை நாளுன்னு தான் உங்க அம்மா வீட்லயே வந்து உக்காந்துருப்ப? நான் வயல்ல வித்தனைய போட்டிருக்கேன். விவசாயம் செய்யும் போது உன்னோட உதவி இல்லாம என்னால வேலை செய்ய முடியாதுன்னு உனக்கு தெரியாதா? இந்த நேரத்துல அதிகமா வயல்ல வேலை இருக்கும்ல. ஆஹா, இந்த வார்த்தைக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. நான் சொன்ன மாதிரி என்னைக்காவது விவசாயத்தை செஞ்சிருக்கீங்களா? இப்ப மட்டும் எதுக்கு என்ன தேடிக்கிட்டு வந்தீங்க வேலை செய்யணும்னா? இப்படி யமுனா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்க யமுனாவோட அண்ணன் வேணு வந்தான். ஆமா, இன்னும் எவ்வளவு நாளுன்னு தான் விவசாயத்தை செய்ய போறீங்க? நீங்க இருக்கிற இடத்துக்கெல்லாம் அதிகமா ரேட்டு குடுக்கறாங்களாமே, அதனால நீங்க உங்களோட வயலெல்லாம் வித்துட்டு பட்டணத்துக்கு போய் ஏதாவது வியாபாரத்தை செய்யலாம்ல. அப்போ சோமையா வேணுவை பார்த்து, அம்மாவை வித்து வாழ வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. யமுனா, என்னோட விவசாயம் உனக்கு பிடிக்கலன்னா நீ இங்கே இருந்துரு அப்படி சொல்லி சோமையா அங்கிருந்து கிளம்பி வந்துட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தன்னோட வயலுக்கு போகும்போது அங்க கிரிதர் கவலைப்பட்டுக்கிட்டு உக்காந்துருந்தா. அப்போ சோமையா கிரிதர்கிட்ட போய், என்ன எப்பவுமே துருத்துருன்னு பேசிக்கிட்டு இருக்கிற கிரி இன்னைக்கு எதுவுமே பேசாம மௌனமா உக்காந்துருக்கான், என்ன நடந்திருக்கும்? சரி என்னன்னு கேக்கலாம் அப்படின்னு அவங்கிட்ட போய், கிரி என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு கேட்ட உடனே கிரி, சோமையா, அந்த பட்டணத்து வியாபாரி என்ன ஏமாத்திட்டான். நல்லா இல்லாத வித்தனைய கொடுத்து என்ன ஏமாத்திட்டான். அவனை நம்பி நானும் என்னோட வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். அறுவடை பண்ற நேரம் பார்த்து அதுல ஒரு சின்ன தானியம் கூட வரவே இல்ல. எனக்கு மட்டும் இல்ல, இந்த ஊருக்குள்ள நிறைய பேருக்கு இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டான். அப்ப சோமையா, கிரி, நான் உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன், இந்த மாதிரி யாரோ குடுக்கற வித்தனைய போடாதீங்க, நம்மளே கஷ்டப்பட்டு வித்தனைய போடலாம் அப்படின்னு. நீங்க என் பேச்சு கேட்டிருக்கீங்களா அப்படின்னு கிரி கூட சேர்ந்து அவனோட வயலுக்கு போய் வயல பரிசீலிச்சு பார்த்து, கிரி, உன்னோட விவசாய பூமி இப்போ ஆபத்துல இருக்கு. உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா உன்னோட பூமிக்கு வியாதி வந்திருக்கு. அதுக்கு தகுந்த மருந்த நம்ம தான் கொடுத்தாகணும். வித்தனை நல்ல வித்தனை தான், ஆனா நம்மளோட பூமி தான் கெட்டு போனதுனால அதுல எந்த விளைச்சலும் வரல. சோமையா, நீ என்ன வேணாலும் செய், ஆனா என்னோட தானியத்தை மட்டும் பொழைக்க வச்சிடு அப்படின்னு சொன்னான் கிரி. கிரி, நான் இருக்கேன்ல, நீ கவலைப்படாம இரு, தைரியமா இரு அப்படின்னு சொல்லி பழைய காலத்துல உபயோகப்படுத்துற மாதிரி வயமா ஒரு மருந்தை தயாரிச்சு, இந்தா இந்த மருந்த ஒவ்வொரு நாளும் அந்த சூரியன் வெளிச்சம் படுற மாதிரி இந்த தானியத்துங்களுக்கு போட்டுக்கிட்டு வா. அதே மாதிரி நான் சாணி அதுக்கப்புறம் நம்மளோட விளைச்சல் மூலியமா உபயோகப்படுத்துற மாதிரி கொஞ்சம் மருந்த தயாரிச்சிருக்கேன், இதையும் போடு. இந்த மருந்த தண்ணியில கலந்து அது நிலத்துக்கு படுற மாதிரி எப்பவுமே பண்ணிக்கிட்டே வா அப்படின்னு சோமையா சொன்ன உடனே கிரிதர் சோமையா சொன்ன மாதிரியே செஞ்சுக்கிட்டு வந்தான். சோமையா சொன்ன மாதிரியே கிரிதர் செஞ்சதுனால தானியம் கைக்கு வர நேரம் வந்துருச்சு. அத பார்த்து கிரிதர், சோமையா, உன்னோட நன்றிய நான் எப்பவுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். இந்த விஷயம் அந்த ஊருக்குள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அறுவடை நேரம் வந்துருச்சு. எல்லாரோட வயல்லையும் குறைவாதான் லாபத்தை சம்பாதிச்சாங்க. அத பார்த்து எல்லாருக்கும் சந்தேகம் வந்து அவங்கவுங்க பூமிய பரீட்சை பண்ணி பார்க்கும்போது அதுல இருக்கிற சக்தி குறைவாயிருச்சு அப்படின்னு தெரிய வந்தது. இப்படி எல்லாரும் சோமையாவை பார்க்க வந்தாங்க. முதல்ல நம்ம மத்தவங்கள நம்பி ரசாயன கொபரவெல்லாம் உபயோகப்படுத்தி நம்ம பூமியில விளைச்சல அதிகமா சம்பாதிக்குவோம். ஆனா அந்த மருந்து போடுறதுனால நம்மளோட நிலம் செத்துரும். அதுக்கப்புறம் இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா விளைச்சலும் குறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அன்னையில இருந்து அந்த ஊரு ஜனங்களுக்கு எப்படி விவசாயம் செய்யணும், அதுல என்னென்ன உபயோகப்படுத்தணும்னு சொல்லி கொடுத்தான். இந்த காலத்துல ஜனங்க ரசாயன மருந்து இருக்கிற காய்கறி விளைச்சல் எல்லாம் சாப்பிட்டு அவங்கவுங்க உடம்ப கூட எல்லாருமே கெடுத்துக்கிறாங்க. இப்ப எந்த விதமான ரசாயன கொப்பராவை உபயோகப்படுத்தாம இயற்கை மூலமா வர மாதிரி மருந்துங்களை போட்டா நம்மளும் அதிக லாபத்தை சம்பாதிச்சு அதிக விலைக்கு விற்கலாம். இப்படி எல்லாருக்கும் புரியுற மாதிரி எடுத்து சொன்னான். அதனால எல்லா ஜனங்களும் இயற்கையான மருந்துங்களை உபயோகப்படுத்தி விவசாயம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட யமுனா வீட்டுக்கு திரும்பி வந்தா. மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்டா. சோமையாவை பத்தி தப்பா பேசின அந்த ஊரு விவசாயிங்க அவனை பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுல இருந்து சோமையாவுக்கு கௌரவம் கொடுக்கறது மட்டும் இல்லாம சோமையா சொல்ற மாதிரி தான் விவசாயத்தை செஞ்சாங்க. கலப்பவரம் அப்படிங்கிற கிராமத்துல ராமையா அப்படிங்கிற விவசாயி இருந்தா. அவன் பொண்டாட்டி சீதா. அவன் வீட்லயே தான் இருப்பா. அவங்களோட ரெண்டு பசங்க கூட சேர்ந்து சந்தோஷமா இருந்தாங்க. அவனுக்கு வயல் இருந்தா கூட விவசாயம் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கல. இருந்தாலும் அவனுக்கு ஊருக்குள்ள ரொம்ப நல்லா பேர் இருந்தது. அந்த கௌரவத்தை தான் அவன் சொத்துன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் பொண்டாட்டி சீதா, என்னங்க இந்த தடவை வயல்ல என்ன பண்ண போறீங்க? என்னம்மா பண்றது, மழை இல்லாம எதுவுமே செய்ய முடியல. இந்த தடவை கூட விளைச்சல் வராதுன்னு தான் நினைக்கிறேன். அப்போ நீங்க ஊரு ஜனங்க கூட பேசி அந்த காவா தண்ணிய விடுறத பத்தி பேசுங்க. என் பேச்சுக்கு மதிப்பு இருக்குன்னு நினைக்கிறியா? நான் ஏழை சீதா. ஒரு தடவை பேசி பாக்குறதுக்கு என்னங்க, பேசி பாக்கலாம் இல்லங்க. சரி, நீ இவ்ளோ தூரம் சொல்றதுனால கேட்டு பாக்குறேன் சீதா அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பசங்க ரெண்டு பேரும் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாங்க. அம்மா, அப்பா, எங்க ஸ்கூல்ல டீச்சர் சொன்னாங்க செவரெல்லாம் பாழா இருக்கு, வேலை செய்யணும், அதுக்கு காசு வேணும்னு சொன்னாங்க. ஆமாப்பா, ஒரு செவரு விழுவுற மாதிரி இருக்குப்பா, நீங்க தான் ஏதாவது செய்யணுங்கப்பா. சரிங்க பசங்களா, நான் ஊரு பெரியவங்க கிட்ட பேசுறேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா படிக்கணும், சரியா?
சரிங்கப்பா, நீங்க சொன்ன மாதிரியே நாங்க செய்யறோம். என்னங்க, இந்த விஷயத்த பத்தியாவது நீங்க பேச போறீங்களா இல்லையா? சீதா, நம்ம பசங்களோட பிரச்சனையோட நம்ம பிரச்சனை ரொம்ப பெருசு இல்ல சீதா அப்படின்னு ராமையா ஊரு பெரியவர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு முடிவெடுத்தான். அன்னைக்கு ஊரு பஞ்சாயத்துல எல்லாருமே சேர்ந்து நின்னு இருந்தாங்க. அங்க ஊரு பெரியவரான வெங்கட்ராவ், வாத்தியாரான சத்யநாராயணா கூட இருந்தாங்க. அவங்க கூட சில பெரிய மனுஷனுங்க கூட இருந்தாங்க. சொல்லுங்கப்பா, இன்னைக்கு எந்த விஷயத்த பத்தி பேச வந்திருக்கோம்? ஐயா, நம்ம ஸ்கூல் செவுரு கொஞ்சம் இடிஞ்சு போயிருக்கு. அத சரி பண்ணணும் அப்படின்னா சுமார் 1,00,000 ரூபாய் பணம் தேவைப்படுது. ஊரு ஜனங்க தான் ஏதாவது உதவி செய்யணுங்க ஐயா. சரிப்பா, யோசிக்கலாம். சரி, யாராவது ஏதாவது இன்னும் பேசணும்னு இருக்கீங்களா? ஐயா, இந்த ஸ்கூல் பிரச்சனை கூட எங்களோட வயலுக்கும் ஏதாவது தீர்வு சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வயலுக்கு காவா மூலியமா தண்ணி வரலங்க ஐயா. அதுக்கும் ஏதாவது செஞ்சீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும். தம்பி ராமையா, நீ சொல்றது என்னவோ சரிதான்ப்பா. ஆனா அதுக்கு தேவையான காசு வேணும்ல. ஊருக்குள்ள நிறைய பேரு ஏதாவது கொடுத்தாதான் உண்டு. ஆமாங்கய்யா, நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தரால முடிய வேண்டிய காரியம் இல்ல, எல்லாருமே உதவி செய்யணும். சரிப்பா, உங்ககிட்ட ஏதாவது யோசனை இருந்தா சொல்லு, அதுபடியே செய்யலாம். ஐயா, நான் ஒரு யோசனை சொல்றேங்க ஐயா. ஊருக்குள்ள நம்ம கையெல்லான வேலைய செஞ்சு எல்லாரும் முன்னாடியும் செய்யலாம். அது மூலியமா கொஞ்சம் நம்ம பணத்தை கூட சம்பாதிக்கலான்னு நான் யோசிக்கிறேங்க ஐயா. ராமையா, நீ சொல்றது என்னவோ சரிதான். ஆனா ஊருக்குள்ள ஒரு வித்தைய காட்டணும்னா அதுக்கு நிறைய பணம் செலவாகுமே. ஊருக்குள்ள நானும் பேசுறேன். என் பேச்சுக்கு இந்த ஊர்ல மதிப்பு இருக்குன்னு நான் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி ராமையா, உன்னால என்ன முடியுதோ அதை நீ செய். அதுக்கப்புறம் எல்லாம் கடவுள் விட்ட வழி. போதும் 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 போதும், நிறுத்துறீங்களா இல்லையா? ஊருக்குள்ள எல்லாத்த விட என்கிட்ட தான் பணம் அதிகமா இருக்கு. என் பேச்சே கேட்க மாட்டாங்க, இவன் பேச்சு கேட்பாங்களா? இங்க பாருப்பா வீரையா, எங்களால என்ன முடியுமோ அதை ஊரு ஜனங்க கிட்ட நாங்க கேட்டு பாக்குறோம். உன்னால முடிஞ்சா உதவி செய், இல்லைன்னா விலகிடுப்பா. அதை தவிர இந்த மாதிரி எல்லாம் பேசாதப்பா. வெங்கட்டையா, பரவாயில்லங்கய்யா, அவங்க சொன்னது கூட உண்மைதானே. ஐயோ ராமையா, அதெல்லாம் நீ மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்காதப்பா. உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய். சரிங்கய்யா அப்படின்னு சொல்லி ராமையா அன்னைக்கு ஊருக்குள்ள எல்லா இடத்துலயும் சுத்தி பெரியவங்க சின்னவங்க அப்படின்னு எல்லாரு கூடியும் பேசி முடிவெடுத்தான். ஒரு வீட்ல அதே ஊர்ல வியாபாரம் செய்யற ரமணம்மா கிட்ட இப்படி பேசினான். இங்க பாரு ராமையா, நீ செய்யறேன்னு சொன்னது என்னவோ சரிதான். ஆனா இவ்ளோ பெரிய வேலைய எப்படி செய்யறது சொல்லு? ரமணம்மா, ஊரு ஜனங்க எல்லாருமே சேர்ந்தா முடியாதது கூட முடியும். நீங்க ஊருக்குள்ள ஒரு சின்ன கடை ஆரம்பிங்க. அதுல இந்த ஊரு ஜனங்க செஞ்ச பொருளுங்க, பசங்க செஞ்சது அப்படின்னு இந்த கடையில வியாபாரத்துக்கு போடலாம். அதனால பணம் வரும்ல. சரி ராமையா, உங்க பேச்சுல ஒரு அர்த்தம் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன். நான் ஏதாவது பொருளுங்களை விற்க ஆரம்பிக்கிறேன். சரிங்கம்மா, நான் இன்னும் கிளம்புறேன்.
இப்படி ராமையா ஊருக்குள்ள எல்லாருக்கிட்டையும் பேசி ஒரு தெளிவான முடிவை எடுத்தான். இது எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. அதனால ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் அவங்க கையால என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு விக்க ஆரம்பிச்சாங்க. இத பாக்குறதுக்காக பக்கத்து ஊர்ல இருந்து கூட வந்தாங்க. அட பரவாயில்லையே, ஜனங்க நல்லபடியா வராங்க. அப்புறம் நம்ம ராமையாவோட பேச்சுனா என்ன நினைச்சீங்க? இது எல்லாமே அவரோட பேச்சுனாலதான். அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இங்க என்னவோ ஏற்பாடு பண்ணிருக்கீங்கன்னு ஜனங்க ஆத்திரப்பட்டுக்கிட்டு வராங்க. பணம் எல்லாம் ஒன்னும் வராது. பரவாயில்ல விடுப்பா, பணம் வரலனாலும் ஊரு ஜனங்க இத்தனை பேர் வராங்கன்னா இங்க இருக்கிற பெருமைய எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தானே. நீங்களும் உங்களோட பைத்தியக்காரத்தனம், இந்த காசால இந்த ஊரை நீங்க சரி பண்ணிடுவீங்களா? இப்படி பெரியவர்கிட்ட ரொம்ப நக்கலா பேசிக்கிட்டு இருந்தான். ஊரு ஜனங்க மட்டும் அவங்களோட திறமைய காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, நம்ம கடைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, நம்ம செஞ்ச பொருளுங்களெல்லாம் வாங்கிக்குவாங்க. ஆமா சுரேஷ், உங்க அப்பா சொன்ன மாதிரி ஊரு ஜனங்க எல்லாருமே சேர்ந்து வராங்க. இத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாமா, அப்பா நினைச்சது வெற்றியோட நடக்குதுன்னா சந்தோஷம் தானேமா. நடக்கிறது நடக்கட்டும், நம்ம நம்மளோட திறமைய காட்டலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கு ரமணம்மா, ஆ சீதா, உன் கடை ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, இந்த கிழங்குக்கு எவ்வளவு விலை? அக்கா, ஒரு கிலோ 10 ரூபாக்கா. சரி, எனக்கு ஒரு 5 கிலோ கொடு. சரிங்க ரமணம்மா. உங்களோட யோசனைனால இன்னைக்கு ஊரு ஜனங்க எல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. நீங்களும் உங்க குடும்பத்தோட சேர்ந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இது எல்லாமே இந்த ஊருக்காக தானே. நம்ம நல்லா இல்லைனாலும் நம்ம பசங்க நல்லா இருக்கணும். ஆமா ஆமா, நீ சொல்றது கூட உண்மைதான். அப்படி எல்லாரும் அவங்கவுங்க திறமைய காட்டி ஒரு சந்தைய போட்டு எல்லா பொருளுங்களையும் வித்தாங்க. இப்படி சாயங்காலத்துக்கு ஒரு 50,000 ரூபாய் காசு அவங்க கை சேர்ந்துச்சு. நம்ம திறமையால இன்னைக்கு நம்ம கையிலான பொருளுங்களை செஞ்சு வித்ததுனால நிறைய லாபம் வந்துச்சு. வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்தாங்க. ஆமாங்கய்யா, உண்மைதான். இதனால நம்ம ஊருக்கு நல்லதுதான் நடக்க போகுது. தம்பி, இருந்தாலும் நம்மளுக்கு சுமாரு 2 லட்சம் ரூபா வேணும். ஆனா இப்பத்துக்கு நம்ம கைக்கு வெறும் 50,000 ரூபா தான் வந்திருக்கு. <laughs> பாத்தீங்களா, நான் சொன்னேனே, என் பேச்ச நீங்க கேட்டீங்களா? எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் இவ்வளோ காசுதான் உங்க கை சேர்ந்திருக்கு. ஓ, வாய் மூடியா, சும்மா எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்தாத. அப்புறம் வேற என்ன சொல்றது, அந்த ராமையா பேச்சதான் ஊரு ஜனங்கெல்லாம் கேக்குறாங்கன்னு சொன்னீங்கல்ல. ஐயா, என் கையிலான முயற்சிய நான் செஞ்சிருக்கேன். இந்த காசை முதல்ல ஸ்கூல் உபயோகத்துக்கு படுத்திக்கிங்க, அதுக்கப்புறம் வயலுக்கு பாத்துக்கலாம். ராமையா, இந்த காசை நம்மளோட விவசாயத்துக்கு உபயோகப்படுத்தல அப்படின்னா விளைச்சல் நாசமாயிடும். ஐயா, இல்லங்கய்யா, குழந்தைங்களோட வாழ்க்கைய பாருங்க. சொல்றது என்னவோ சரிதான், இருந்தாலும் அப்படின்னு அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கு சர்வம் அப்படின்னு ஒருத்தர் வந்தாரு. ஐயா, நான் பக்கத்து ஊர்ல இருந்து வரேன். இங்க ராமையானா யாருன்னு எனக்கு தெரியாது. எங்க ஐயா அவர்கிட்ட இத கொடுத்துட்டு வர சொல்லி என்ன அனுப்பி வச்சாரு.
என்னது, உங்க ஐயாவா? இதோ இவருதான்ப்பா ராமையா. நாதான். ஆனா இவ்ளோ பணத்தை யார் எனக்கு கொடுக்க சொன்னா? ஐயா, நாங்க முந்தா நேத்து நீங்க ஒரு சந்தைய போட்டிருந்தீங்களே, அந்த சந்தைய வந்து பார்த்துட்டு போனோம். இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு விசாரிச்சப்போ அதுக்கு பின்னாடி நீங்க தான் இருக்கீங்க. அது எந்த காரணம்னு தெரிஞ்சு எங்க ஐயா இந்த 2 லட்சத்தை கொடுத்துட்டு வர சொன்னாரு. பாத்தீங்களாங்க, நம்ம கஷ்டப்பட்டு செஞ்ச முயற்சி எதுவுமே வீணா போலங்க. அதுக்காக நம்மளுக்கு அதிகமா பணம் கொடுத்திருக்காங்க. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி மிச்ச காசை எடுத்துட்டு போயிட்டான். இப்படி ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஸ்கூலும் ரெடி ஆயிடுச்சு. காவா தண்ணி பிரச்சனையும் சரியாயிடுச்சு. விவசாயத்துக்கு நல்லா தண்ணி வந்துச்சு. இதனால ஊரு ஜனங்க ராமையாவ கௌரவிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. ராமையா, நீ ஏழையா இருக்கலாம், இருந்தாலும் உன்னோட புத்திசாலித்தனத்தினால இன்னைக்கு உன் பேச்ச கேட்டு நம்ம கிராமமே தலை நிமிர்ந்து நிக்குது. இதுக்கு நீ தான் காரணம். ராமையா, நீங்க எங்க ஸ்கூலுக்கு புது உயிரை கொடுத்திருக்கீங்க. எங்க ஸ்கூல்ல இருக்கிற பசங்க எல்லாம் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்காங்க. பஞ்சாயத்து ஐயா, வாத்தியாரே, இதுல என்னோட ஒருத்தனோட முயற்சி மட்டும் இல்ல, இந்த ஊரு ஜனங்க எல்லாருமே என் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நல்லபடியா வேலையை செஞ்சு முடிச்சிருக்கீங்க. பஞ்சாயத்து ஐயா, வாத்தியாரே, இதுல என்னோட ஒருத்தனோட முயற்சி மட்டும் இல்ல, இந்த ஊரு ஜனங்க எல்லாருமே என் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நல்லபடியா வேலையை செஞ்சு முடிச்சிருக்கீங்க. ஏங்க, இன்னைக்கு இந்த ஊரு ஜனங்களே உங்க பேச்ச கேட்டு இந்த ஊரை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. உங்களை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு. எல்லாமே நம்ம வார்த்தையில தான் இருக்கு சீதா. உண்மைதான்ப்பா ராமையா. ராமையா, என்ன மன்னிச்சிடு. உங்ககிட்ட பணம் இல்லைன்னு உன்னை ரொம்ப கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டேன். காசு பணம் இல்லைனாலும் ஊரு ஜனங்க கூட ஒத்துமையா எப்படி இருக்கணும்னு இன்னைக்கு நான் நல்லபடியா பாடத்தை கத்துக்கிட்டேன். அதெல்லாம் பரவாயில்ல, இப்பவாவது நீங்க என்ன நம்புனீங்களே, அது போதும் எனக்கு அப்படின்னு சொன்னா ராமையா. அன்னையிலிருந்து அந்த ஊர்ல ராமையாவோட பேச்சு தலை நிமிர்ந்து நின்னது. அந்த ஊருக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்த குணமும் அதிகமாச்சு. ஒரு நாள் ராமையாவோட பசங்க ஸ்கூலை விட்டு அப்பா கிட்ட வந்து, இன்னைக்கு டீச்சர் இந்த ஊரு ஜனங்களை நீங்க எப்படி ஒத்துமையாக்குனீங்கன்னு எல்லாருக்கும் சொன்னாங்க தெரியுமா? ஆமாப்பா, நீங்க தான் எங்களுக்கு பெரிய குரு. <laughs> பசங்களா, என்கிட்ட பணம் இல்லைனாலும் என்னோட பேச்சுல உண்மையான நேர்மை இருக்கு. என்னை நம்பி நீங்களும் எப்பவுமே உண்மையை தான் பேசணும். அதுதான் உங்களை பெரியவங்களா உருவாக்கிவிடும். சரிங்கப்பா, சரிங்கப்பா. பாத்தீங்களா, எப்ப பார்த்தாலும் என் பேச்ச யாரு கேப்பான்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. இப்ப பாத்தீங்களா, உங்க பேச்ச கேட்டு இந்த ஊரு ஜனங்க மட்டும் இல்லாம பசங்களும் சந்தோஷப்படுறாங்க. உண்மைதான் லக்ஷ்மி, இன்னைக்கு ஊருக்குள்ள தண்ணி பிரச்சனை இல்லாததுனால எல்லாரோட விளைச்சல மாதிரி நம்மளோட விளைச்சலும் நல்லபடியா இருக்கும்.
ஆமாங்க, நீங்க சொல்றது உண்மைதான். இப்படி அன்னையிலிருந்து அந்த குடும்பத்து கூட சேர்ந்து அந்த கிராமமே ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.